திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கப்பட்டி என்னும் ஊரில் உள்ளது பாதாள செம்பு முருகன் திருக்கோயில். இந்த கோயிலின் கருவறை பூமிக்கு அடியில பதினாறு அடி ஆழத்துல இருக்கிறது. பாதாளத்துல இறங்கி முருகனை தரிசித்து விட்டு வருவதால் இவர் பாதாள முருகன் என அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலோட முன்புறத்துல பதினைந்து அடியில பெரிய சங்கிலி கருப்பன் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. முருகன் கோயில்ல சங்கிலி கருப்பன் சிலை அமைந்திருப்பது உலகத்திலேயே இங்க மட்டுமாகத்தான் இருக்கும். இந்த கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என கருதப்படுகிறது. போகர் சித்தர் பழனியில நவபாஷாணத்துல முருகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வைத்தார். இதனால அங்க வரக்கூடிய முருக பக்தர்கள் உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் முருகபெருமானின் அருளை பெற்று செல்கிறார்கள். அதுபோல போகரின் சீடரான திருக்கோவிலார் முருகபெருமானுக்கு ஒன்றரை அடி உயரத்துல ஐந்து உலோக கலவையான தங்கம், வெள்ளி, செம்பு, ஈயம், இரும்பு ஆகியவற்றை சேர்த்து ஒரு சிலையை செய்து இங்க நிறுவியிருக்கிறார். இந்த முருகர் சிலைக்கு தினமும் அபிஷேகம் செய்து வருவது உடல் நலத்தை அதிகரிக்கும் என கூறப்படுது. குழந்தை பேரை கொடுப்பவராகவும் செல்வத்தை அதிக அளவு அள்ளி கொடுப்பவராகவும் பயமில்லாமல் வாழ்க்கையை வாழ அருள்பவராக திகழ்கிறார் பாதாள முருகன் என கூறப்படுது. புரட்டாசி மாத பிரம்மோற்சவம், பங்குனி உத்திரம், மாசி மகம், வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, சரவண தீப திருவிழாக்கள் இங்கே பிரசித்தமா கொண்டாடப்படுது. பொதுவா முருகன் கோயிலுக்கு செல்லும் பொழுது ஏற்றமாகவும் திரும்பி வரும் பொழுது இரக்கமாகவும் இருக்கும். இதை ஏராளமான முருகன் கோயில்களை நம்ம கண்டிருக்கலாம். அதுபோல பெரும்பாலான முருகன் கோயில்கள் மலையிலேயே அமைந்திருக்கும். ஆனா இந்த கோயிலுக்கு நீங்க வரும் பொழுது இறக்கமாகவும் போகும் பொழுது ஏற்றமாகவும் இருக்கும். இதனால இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவதால வாழ்க்கையில எப்போதுமே ஏற்றமே கிடைக்கும் என்பது நம்பிக்கையா இருக்கு. இந்த கோயிலுக்கு தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் சென்று வந்தா நாம் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருந்து வருது. பல பிரபலமான சினிமா அரசியல் பிரமுகர்கள் இந்த கோயிலுக்கு சென்று வருவதா கூறப்படுது. பாதாள முருகன் கோயில்ல கருங்காலி மாலைய முருகனுடைய திருப்பாதங்கள்ல வைத்து பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கறாங்க. கருங்காலி மாலை அணிவதால செல்வ வளம் கிடைக்கும், ராகு கேது தோஷம் நீங்கும், குழந்தை பேறு வாய்க்கும், மன அழுத்தம் குறையும், இரத்த அழுத்தம் சீராகும். வாழ்க்கையில ஏற்றம் பெற விரும்புபவர்கள் செம்பு பாதாள முருகனை ஒரு முறையாவது சென்று தரிசித்து விட்டு வருவது நல்லது.